சகோதரர் ஆர் ஸ்டான்லியின் நாளொரு மேனியிலிருந்து இன்றைய தியானம், ஜூலை இருபத்தி ஒன்று. பிரியமான மருத்துவர், பிணியாளிகளுக்கு வைத்தியன் வேண்டியதே அல்லாமல் சுகமுள்ளவர்களுக்கு வேண்டியதில்லை. மத்தேயு ஒன்பது பனிரெண்டு. தமது மக்களுக்கு ஆரோக்கியத்தை வரப்பண்ண கடவுள் இயற்கையான ஏதுக்களையும் தெய்வீக வல்லமையும் பயன்படுத்துகின்றார். மருத்துவ உதவி நாடுவதை கண்டனம் செய்யும் வசனம் ஒன்று கூட திருமறையில் இல்லை. நோயாளிகளுக்கு வைத்தியர் வேண்டுமென இயேசுதாமே கூறிவிட்டார். கட்டுப்போடுவது நான், குணமாக்குவதோ தேவன் என்றார் டாக்டர் அம்ப்ரோஸ் பராரே. அரசன் எசேக்கியா சுகமடைந்ததில் இது எவ்வளவு அழகாய் காணப்படுகிறது பாருங்கள். அவரது கண்ணீர் ஜெபத்தை கேட்ட ஆண்டவர் அவரை குணமாக்குவேன் என்று தீர்க்கர் ஏசாயா மூலம் சொல்லி அனுப்பினார். பின்பு ஏசாயா அத்திப்பழத்து அடையை கொண்டு வாருங்கள் என்றார். அதை அவர்கள் கொண்டு வந்து பிளவையின் மேல் பற்று போட்ட போது அவர் பிழைத்தார். இரண்டு ராஜாக்கள் இருபது ஐந்து ஏழு. இறைமக்களின் தலைவன் ஒருவருக்கு மூலிகை மருந்தொன்றை சிபாரிசு செய்ததால் தீர்க்கதரிசி இறைவனது குணமாக்கும் வல்லமையை மட்டுப்படுத்தினாரோ, அப்படியே சபையில் உள்ள இளம் தலைவன் ஒருவருக்கு திராட்சை ரசத்தை மருந்தாய் சாப்பிடும்படி ஆலோசனை சொன்னதால் அப்போஸ்தலர் கடவுளது அற்புதம் செய்யும் வல்லமையை மட்டுப்படுத்தினாரோ? ஒன்று தீமோத்தேயு ஐந்து இருபத்தி மூன்று. லூக்கா போன்ற பிரியமான வைத்தியர்க்காய் கடவுளை துதிப்போம். கொலோசியர் நான்கு பதினான்கு. தனது பணத்தையெல்லாம் மருத்துவரிடம் செலவழித்த மங்கையை இயேசு கண்டனம் பண்ணவில்லை, அவளை தேற்றி குணமாக்கினார். மார்க் ஐந்து இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு மற்றும் முப்பத்தி நான்கு வசனங்கள். மருந்தே எடுக்கக்கூடாது என்று தீர்மானித்து உறுதியாய் நிற்பீர்களானால் நல்லதுதான். கர்த்தர் உங்கள் விசுவாசத்தை கனப்படுத்துவாராக. ஆனால் அற்புதங்கள் எப்போதும் நடந்து விடுவதில்லை. அன்றன்றுள்ள அப்பத்திற்காக நாம் ஜெபிக்க வேண்டும் என்று போதித்த இயேசு அந்த அப்பத்திற்காக நாம் வேலை செய்ய வேண்டும் என்றும் எதிர்பார்க்கிறார். எப்பொழுதும் காகங்கள் கரித்துண்டுகளையும் தூதர்கள் அப்பங்களையும் கொண்டு வருபவர் என எதிர்பார்க்கலாமா? உங்கள் வியாதியை குறித்த சுய பரிதாபம் வேண்டாம். அது நிலைமையை இன்னும் மோசமாக்கும். நம்மை விட அதிகமான பாடுகளிலும் வேதனைகளிலும் இருப்போருக்கு உதவுவோம். யோபு தன் சிநேகிதற்காக வேண்டுதல் செய்த போது கடவுள் அவரது சிறையிருப்பை மாற்றினார். யோபு நாற்பத்தி இரண்டு பத்து. சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான். படுக்கையில் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார். சங்கீதம் நாற்பத்தி ஒன்று ஒன்று மற்றும் மூன்று வசனங்கள். உணவில்லாதோர், உறைவிடமில்லாதோர், உடையில்லாதோர் ஆகியோரை ஆதரித்தார் சுக வாழ்வு சீக்கிரம் துளிர்க்கும். ஏசாயா ஐம்பத்தி எட்டு ஏழு எட்டு வசனங்கள். கொடுக்க முடியாத அளவு நாம் யாரும் எளியவரல்ல. நம்மிலும் செல்வந்தரை விட நம்மிலும் எளியவரே அதிகம். பரம வைத்தியா, அருமை இரட்சகனே, பிணி தீர்க்கும் வைத்திய பணியினை ஆசீர்வதியும் ஐயனே. உள்ள கனிவோடு உழைக்கும் வைத்தியர்க்கும் அவருடன் துணை நின்று உதவும் தொண்டர்கள் யாவருக்கும் இரங்கும். கீர்த்தனை லா பொன்னுசுவாமி ஐயர், மதுரை.